பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த இரவு வேளையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேய்ப்பனுடைய கோலிலே இப்பொழுது விசுவாசிகள் அறிந்து கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய சத்தியங்கள் மத்தி சத்தியங்களை குறித்து உங்கள் மத்தியிலே ஆவியானவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுகிறோம், விசுவாசிக்கிறோம், ஞானஸ்நானம் பெறுகிறோம், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை காத்திருக்கிறோம். கர்த்தர் கிருபையாய் ஆவியின் அருள்மழையை அனுப்புகிறார். அதன் பிறகு நாம் நம் வழியை பார்த்து போய் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஜீவியம் வேறு, ஆவிக்குரிய வாழ்க்கை வேறு, நம்முடைய ஆலயத்தின் வாழ்க்கை வேறு, நம்முடைய அலங்கத்தின் வாழ்க்கை வேறு, இப்படியாக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் சத்தியத்தின்படி வருகைக்காக இந்த அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. ஆலயத்துக்காக அல்ல, ஆராதனைக்காக அல்ல. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிரவேசித்தால் ஒழிய தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று வசனம் சொல்லுகிறபடியினால மாம்சமாக யாவருக்கும் கர்த்தர் தம்முடைய ஆவியை ஊற்றுகிறார். யோவேலில் வாசிக்கப்பட்ட அந்த வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டாவது அதிகாரத்தில் நிறைவேறுகிறது. இந்த ஆவியானவருடைய அருள்மழை விசுவாசிக்கு வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு இந்த ஆவி முத்திரையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஆறாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், எபேசியர் ஆறு இல்லை நீங்கள் வாசித்து பார்த்தால் பதினைந்துக்கு மேலே இருக்கிற வசனங்களில் மீட்பு நாளுக்கென்று முத்திரையாய் கொடுக்கப்பட்ட ஆவியானவரை நீங்கள் அவிழ்த்து போடாதிருங்க, ஆவியை அவிழ்த்து போடாதிருங்க, துக்கப்படுத்தாதிருங்க என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது எப்படி ஆவியானவர் துக்கப்படாமல் இருக்க முடியும்? ஆவியானவர் துக்கப்பட முடியுமா? ஆவியானவரை ஒரு மனிதன் அவிழ்த்து போட முடியுமா? ஆவியானவர் எதற்காய் கொடுக்கப்படுகிறார்? இந்த சத்தியங்களெல்லாம் சபையாருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாய் தெரிந்திருக்க வேண்டும். எதற்காக அபிஷேகம்? அந்நிய பாஷைக்காக மட்டுமல்ல, நீங்கள் ஆராதனையிலே குழுவாக எழும்பி பாடுகிறதுக்கு மட்டுமல்ல. இந்த அபிஷேகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதன் மிகப்பெரிய நோக்கம் என்னவென்றால், கர்த்தர் உங்களை நம்பி இந்த அபிஷேகத்தை கொடுக்கிறார். நீ வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு இது முத்திரையாய் காணப்படுகிறது. முத்திரையாய் இந்த அபிஷேகம் காணப்படுகிறது. ஆனால் இந்த அபிஷேகத்தை அவிழ்த்து போடுவதற்கு பல காரியங்கள், பல சூழ்நிலைகள் எழும்புவது உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுடைய இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவன் உங்களிடத்தில் இடைப்பட வருகிற சத்தியம் என்னவென்றால், இந்த ஆவியானவரை எப்படி நீங்கள் நடத்துகிறீர்கள் என்பது தான் காரியம். இந்த ஆவியானவரை குறித்த அறிவு இருந்தால்தான் நீங்கள் அந்த தேவாதி தேவனை என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஒழுங்காக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி நட போட முடியும்.